இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, விசுவா வசு வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள், ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட நன்மை உண்டாகும். மேஷராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும், எதிலும் பொறுமையுடன் செயல்படவும், மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் சிந்தித்து செயல்படவும். ரிஷபராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்களில் மாற்றம் உண்டாகும். குழந்தைகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். விலை உயர்ந்த பொருள்களில் கவனம் வேண்டும். திடீர் பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, பொருளாதாரம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். செயல்பாடுகளில் துரிதம் மேம்படும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் மேம்படும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கடக ராசி நேயர்களே, கடினமான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் அனுகூலம் ஏற்படும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். சிம்ம ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கன்னி ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகளில் சில திருப்பங்கள் ஏற்படும். எதிர்காலத்து தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். துலா ராசி நேயர்களே, பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு விஷயங்களில் காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, திடீர் பயணங்கள் மூலம் மாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல்கள் அமையும். தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயமடைவீர்கள். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். கல்வியில் இருந்த ஆர்வமின்மை குறையும். மகர ராசி நேயர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். கும்பராசி நேயர்களே, வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் சில மாற்றங்கள் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, கனிவான பேச்சுக்கள் அறிமுகம் உண்டாகும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் தோன்றி மறையும். உடல் தோற்றத்தில் மாற்றங்கள் உண்டாகும். செய்கின்ற செயல்களின் பதட்டமின்றி செயல்படவும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.